அனைவருக்கும் காலை வணக்கம். நீங்கள் நலமா? நான் நலம். இப்போ என்ன பார்க்க போறோம்னா, ஐயா நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிற முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு, மதிப்பிற்குரிய மாண்புமிகு முதலமைச்சர் உங்களுக்கு நான் ஒரு வேண்டுகோள். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆண்களும் பெண்களும் இருவேரும் சமம். ஆண்களை போல் பெண்களும் சமம், பெண்களை போல் ஆண்களும் சமம். அப்ப ஏன் மகளிருக்கு மட்டும் பேருந்தில் இலவசம், ஆண்களுக்கு ஏன் இலவசம் இல்லை? அதுக்கு நீங்க ஒரு பதில் சொல்லணும். ஓகேங்களா? இது வீடியோ பார்க்குறவங்க ஷேர் பண்ணுங்க. முதலமைச்சருக்கு போகதாட்டி வீடியோ போடணும். ஆண்களும் பெண்களும் இருவேரும் சமம். ஆனா ஆண்களுக்கு மட்டும் பேருந்தில் இலவச டிக்கெட்டு கிடையாது. ஏன்? எதற்கு? பெண்களுக்கு மட்டும் இலவச டிக்கெட்டு. ஆண்கள் என்ன பூலோகத்திலிருந்து வந்தாங்களா? இல்லை யம தர்மான்னு பெத்து போட்டதா? எல்லாரும் மானிட மனுக்கள் தான். ஏன் உங்களுக்கு இந்த கேள்விக்குறி? மாத ஊதியம் 1000 ரூபாய் அனைத்து பெண்களுக்கும் கிடைக்கும். எங்களுக்கெல்லாம் வரவே இல்லை. சத்தியமா எங்களுக்கு வரலை. நாங்கள் கோடீஸ்வரம் கிடையாது, வாடகை வீட்டில் தான் இருக்கோம். கோடீஸ்வர ஆள் நாங்கள் கிடையாது. அப்போ ஏன் எங்களுக்கு வரவில்லை? 500 ரூபாய் கொடுத்து பேப்பர் வாங்கி எழுதி போட்டால் கிடைக்கும் நாங்கள். அதையும் செய்து வச்சாச்சு, கிடைக்கவில்லை. இது என்ன ஆச்சு? இது என்ன ஆச்சுன்னு எனக்கும் தெரியல. ஐயா மு.க. ஸ்டாலின் மதிப்புக்குரிய முதலமைச்சர் ஐயா, உங்களுக்கு தான் இந்த வேண்டுகோள். வயதானவர்களுக்கு டிக்கெட் கிடையாதுன்னு நீங்கள் நேற்று இதே கோயம்புத்தூரில் பயணிக்கும்போது பேருந்தில் வயதானவங்க ஏறும்போது 78 வயது இருக்கும், டிக்கெட் வாங்கினாங்க. அவங்களுக்கு இலவச பேருந்தில் லக்கேஜ், என்ன லக்கேஜ் வச்சுருக்காங்க? ஒரு கம்பு பை வச்சுருக்காங்க, அதில் காய்கறி வாங்கி வச்சுருக்காங்க. அதுக்கு டிக்கெட்டு, அவங்களுக்கு டிக்கெட்டு, லக்கேஜுக்கு டிக்கெட்டு. 25 கிலோ 30 கிலோ பேக்கை இழுத்து ட்ராவல் பேக்குக்கெலாம் டிக்கெட் கிடையாது. அப்போ என்ன இது? என்ன ஆச்சு? அதாவது இந்த நாட்டில் ஊழல் அதிகமாக நடக்கிறது. அது திமுக ஆட்சின்னு மிக முக்கியமாக நான் சொல்கிறேன். அதாவது முதலமைச்சர் ஐயா, அனைத்து பேருந்துகளிலும் சட்டவிரோதமாக நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆண்களுக்கும் இலவச பேருந்து விட வேண்டும், ஆண்களுக்கும் டிக்கெட் இல்லாமல் பயணிக்க வேண்டும். இதுதான் என்னுடைய வேண்டுகோள். ஆண்களும் பெண்களும் சமம் சொல்லும்போது பெண்களுக்கு ஏன் டிக்கெட் கிடையல? அப்போ பெண்களுக்கு டிக்கெட் எடுக்கணும். இனி வருங்காலத்தில் பேருந்தில் இன்று முதல் ஆண்கள் யாரும் டிக்கெட் எடுக்காதீங்க.
பெண்கள் டிக்கெட்டு, ஆண்களும் பெண்களும் சமம்னு சொல்றாங்க. அப்ப எங்களுக்கும் ஒரு வழிவகுத்து தாங்க. மாண்புமிகு முதலமைச்சர் ஐயாவுக்கு அன்பு மரியாதை செலுத்தி ஒரு வணக்கத்தை தெரிவித்து, எனக்கு தோணுதை தான் நான் பேசினேன். தப்பா இருந்தா மன்னிச்சுக்கோங்க. நல்லதை செய்து கொடுங்க. இது வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 2026ல யார் உங்களுக்கு முதலமைச்சர் வரணும்னு நீங்க தேர்ந்தெடுங்க. மக்களால் நான், மக்களுக்காகவே நான் அப்படி என்று ஒரு வார்த்தை கூறிய அம்மா, முதலமைச்சர் அம்மா இருந்திருந்தால் இந்த மாதிரி நடந்திருக்காது. அம்மா உணவகம், அம்மா தண்ணி அம்மா தண்ணீர் உணவு, அம்மா தண்ணீர், அம்மா பேக்கரி, அப்படி ஏராளமான அம்மா பேர் வச்சு இன்னும் ஓடுது. அதையும் நிறுத்திவிட்டு முதலமைச்சர் ஐயா, உங்கள் ஊழல் அதிகமா இருக்கின்றது. வீடியோ பிடிச்சிருந்தா பாருங்க, பிடிக்கலன்னா தள்ளி விடுங்க. அதுக்குன்னு கமெண்டில் வந்துட்டு எல்லாரும் கையமையா கையமையான்னு கத்தாதீங்க. ஓகேவா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.